Welcome to Ammu Kolam. என் சேனலில் போகிற கோலம்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நான் போட்ட கோலம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம ஒரு லைக் கொடுங்க.
ஹலோ சிஸ்டர்ஸ், எல்லாருக்கும் Ammu Kolam அம்முவோட அன்பான வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்கன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நாளைக்கு திங்கட்கிழமைக்காக ஒரு சின்ன பூ கோலம் போட்டிருக்கேன். கலர்ஃபுல்லாக போட்டிருக்கேன். ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது, பாருங்கள். இப்போ நேற்று ஞாயிற்றுக்கிழமைக்காக நான் ரொம்ப ஈஸியாக போடுற மாதிரி குட்டியாக ஒரு பூக்கோலம் போட்டிருந்தேன். அந்த பூக்கோலத்துக்கு வந்த கமெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு கமெண்ட் சித்ரா சிஸ்டர், அவங்க வந்து புள்ளி கோலம் போடவும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்த மாதிரி புள்ளி கோலம் சிஸ்டர்? sikku kolam இல்லை எந்த மாதிரின்னு எனக்கு கொஞ்சம் டீட்டெயிலாக சொன்னீங்கன்னா அதே மாதிரியே நான் போடுறேன் சிஸ்டர். மறுபடியும் சித்ரா சிஸ்டர் தான் இந்த கோலம் அருமைன்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you, thank you so much sister. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சாய் ரக்ஷனா அப்படிங்கிறவங்க சூப்பர் சிஸ்டர், நான் உங்கள் கோலம் பார்த்து நிறைய கற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much sister. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அமுதா சிஸ்டர் தான், அவங்க சூப்பர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மிக்க நன்றி சிஸ்டர். அடுத்ததும் சாய் ரக்ஷனா அப்படிங்கிறவங்க ஹார்ட்டு கொடுத்து சூப்பர்னு சொல்லியிருக்காங்க. Thank you, thank you so much for your support sister. அடுத்ததாக பேட்ட பராக் அப்படின்றவங்க அருமை, குட்டி கோலம் அழகு அப்படின்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. தேங்க்யூங்க. மாரியப்பன் அபிஜித் அப்படிங்கிறவங்க அருமைன்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. தேங்க்யூங்க. அடுத்த கமெண்ட் யாருன்னா பி கலையரசி அப்படின்றவங்க ஹாய் அக்கா, கோலம் சூப்பர்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. அக்கா, எங்கள் ஊரில் திருவிழா நடக்குது அக்கா, அதனால் நான் உங்கள் வீடியோ பார்க்க முடியவில்லை அக்கா, மன்னித்து விடுங்கள் அக்கா, கோலம் சூப்பர்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. பரவாயில்ல சிஸ்டர், எனக்கு ஞாபகம் இருக்குது, நீங்கள் எனக்கு ரெகுலராக கமெண்ட் பண்ணுவீங்க, நல்லா ஞாபகம் இருக்குது. இப்போ கொஞ்ச நாளாக உங்கள் கமெண்ட்ஸ் வரல, இப்போ தான் புரியுது உங்கள் ஊரில் திருவிழா நடக்குதுன்னு. ரொம்ப சந்தோஷம் சிஸ்டர். அதனால் ஒன்றும் இல்லை, இதுக்கு ஏன் மன்னிச்சிடுங்கலாம் சொல்கிறீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை சிஸ்டர். தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் கொடுங்க, உங்கள் சப்போர்ட்டை. Thank you, thank you so much Kalaiyarasi sister. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மாலதி சிஸ்டர், நான் தினமும் உங்கள் கோலம் பார்த்து தான் எங்கள் வீட்டில் கோலம் போடுவேன் சிஸ்டர், வெரி நைஸ் கோலம், வாழ்க வளமுடன் அப்படின்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்து ஷவர் கொடுத்துருக்காங்க. Thank you so much Malathi sister. நீங்களும் எனக்கு ரெகுலராக கமெண்ட் பண்ணுவீங்க, எனக்கு நல்லாவே தெரியும். அடுத்ததாக குமாரி அப்படின்றவங்க சூப்பர் சிஸ்டர்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much sister.
அடுத்ததாக விஷ்ணு பூவை அப்படிங்கிறவங்க simple kolam super அக்கா, thank you so much sister. Pechiammal அப்படின்றவங்க சூப்பர்னு சொல்லியிருக்காங்க, மிக்க நன்றிங்க. அடுத்த கமெண்ட் மீனா சவுந்தருங்கிறவங்க சூப்பர் சிஸ்ன்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you, thank you so much sister. அடுத்ததாக பாலா அப்படின்றவங்க அழகு கோலம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you so மச்ங்க. உங்கள் எல்லாரும் சப்போர்ட்டும் எனக்கு ரொம்ப எனர்ஜியாக இருக்குது. உங்கள் கமெண்ட்ஸ் எல்லாம் படிக்கும்போது எனக்கு இப்படியே உங்கள் சப்போர்ட்டை கொடுத்துட்டே இருங்க. இந்த திங்கட்கிழமை கோலம் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் என் வீடியோ புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.